Hi எல்லாருக்கும் வணக்கம். நாங்க நம்ம சேனல்ல இலங்கையில மற்றும் உலகத்துல நடந்த உண்மையான ஹோரர் சம்பவங்களை பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வகையில நாங்க இன்றைக்கு பார்க்க போறது இந்தியாவுல ஒரு 4 நண்பர்களுக்கு டூர் போகும்போது நடந்த ஒரு அமானுஷ்யமான சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முதல்ல நம்ம சேனல்ல இன்னைக்கு தான் நீங்க புதுசா பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருங்க. அண்ட் உங்களுக்கு இதே மாதிரியான சம்பவங்கள் எதுவும் நடந்ததுன்னா மறக்காம Yalpasanga Horror Hunt என்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அதுக்கும் தெரியப்படுத்துங்க. அது சுவாரஸ்யமாக இருக்கும் பட்சத்துல உங்களோட வீடியோ நம்ம சேனல்ல வரும். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த சம்பவம் வந்து இந்தியாவுல நடந்திருக்கு. இது 4 நண்பர்களுக்கு நடந்திருக்கு. இந்த சம்பவம் வந்து 2016 காலகட்டத்துல நடந்திருக்கு. இந்த 4 நண்பர்களும் அவங்களோட 12வது முடிச்சுட்டு அந்த டைம்ல ஃப்ரீயா இருந்த டைம்ல ஊர் சுத்தி பார்ப்போம்னு ஒரு முடிவு பண்ணியிருக்கணும். அதுக்காக அவங்க மும்பையில இருந்த ஒரு பிரபலமான இடத்தை ஒன்றை தேர்வு செஞ்சிருக்காங்க. இந்த டூர் வந்து ஒரு நாள் டூர். அதாவது முதல் நாள் காலையில இவங்க போறாங்கன்னா அடுத்த நாள் காலையில வெளிக்கிற மாதிரி தான் பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில இவங்க முதல் நாள் இங்க வந்து மும்பையில இருந்த ஒரு ஹோட்டல் ஒன்றுல புக் பண்ணியிருக்காங்க. இவங்க அந்த ஹோட்டலுக்கு சரியா 12 மணி அளவுல அங்க போய் சேர்ந்து செக்இன் பண்ணியிருக்காங்க. இது சாதாரணமான ஹோட்டல் மாதிரி இல்லாம ஹோட்டல் வந்து ஒரு ரெசார்ட் மாதிரியான ஒரு அமைப்பா இருந்திருக்கு. அதாவது இவங்க தங்குற ரூம் வந்து ஒரு குடிசை மாதிரியான, சாதாரண ஹோட்டல் மாதிரி இல்லாம ஒரு குடிசை மாதிரியான ஒரு அமைப்புல 2 ரூம் கொண்ட ஒரு குடிசை தான் அவங்களோட அறையாவே இருந்திருக்கு. அங்க வந்து அதுல இவங்களோட அறை வந்து 2 அறை இருந்திருக்கு. அதாவது ஒரு குடிசையில 2 அறை இருந்திருக்கு. ஒரு அறை இவங்க புக் பண்ணிருக்காங்க, இன்னொரு அறை நார்மலாவே பூட்டுப்பட்டிருக்கு. அதாவது அதுக்குள்ள யாருமே இன்னும் வரையில, அதால அந்த அறை பூட்டுப்பட்டிருக்கு. இந்த ஹோட்டல்ல இருந்து, அதாவது ரிசப்ஷன்ல இருந்து இவங்களோட ரூமுக்கு போறதுக்கே கிட்டத்தட்ட 7-8 நிமிஷம் நடந்தே போக வேண்டி இருந்துச்சாம். அவ்வளவு தூரம் அதுக்கு இடையில இருந்திருக்கு. இவங்க உள்ள போயிருக்காங்க. அந்த ஹோட்டல்ல அந்த ரூம் எல்லாத்தையும் சுத்தி பார்த்து இவங்களோட அந்த பெட்டி படுக்கையில எல்லாத்தையும் வச்சுட்டு இவங்க என்னத்துக்கு வந்தாங்களோ அதுக்கு ரெடியா இருக்காங்க. எல்லாருமே குளிச்சு வலிக்கிட்டு அந்த இடத்த சுத்தி பார்ப்போமே என்று போட்டு சுத்தி பார்க்க போயிருக்காங்க. இவங்களோட குடிசையில இருந்து, அதாவது இவங்களோட ரூம்ல இருந்து இன்னொரு ரூமுக்கு, அந்த குடிசைக்கு இன்னொரு குடிசைக்கு போறதுக்கே பல மீட்டர் தூரங்கள் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்களோட அந்த ரெசார்ட்ல பல பேர் வந்து தங்காத மாதிரி தெரிஞ்சிருக்கு. வீக் டேஸ் தான், வார கடைசி தான் இருந்தாலுமே அங்க பெரிய அளவான ஆட்கள் அங்க வந்து தங்குற மாதிரி இவங்களுக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம இவங்களோட அந்த ரெசார்ட்ல ஒரு பக்கத்துல, ரெசார்ட்டுக்கு பக்கத்துல ஒரு பெரிய அளவான குளம் ஒன்றும் இருந்திருக்கு. கொஞ்சம் பழமையான ஒரு குளம் தான், பட் பெரிய அளவான ஒரு குளம் ஒன்றும் இருந்திருக்கு.
இவங்க அதை பார்த்து போட்டு அவங்களோட வந்த 4 பேர்ல ஒரு ஆள் அவங்க எல்லாருக்குமே இதுல இன்றைக்கு குளிப்போம் இல்லையா விளையாடுவோம் என்ற ஒரு பிளான் ஒன்று போட்டிருக்காங்க. இவங்களும் எல்லாருமே ஒத்துக்கொண்டு சரியா ஒரு 2 மணி அளவுல அந்த ரெசார்ட்ல இருந்த ஒரு ஹோட்டல் ஒன்றுல மதிய சாப்பாட்டை சாப்பிட்டு கொண்டு சரியா ஒரு 4 மணி அளவுல அந்த குளத்துக்கு போய் குளிக்க போயிருக்காங்க. அங்க குளிச்சு விளையாடி 2 மணி நேரத்துக்கிட்ட அங்க ஸ்பெண்ட் பண்ணி போட்டு அடுத்ததா அந்த ஊரை சுத்தி பார்க்கறதுக்காக முடிவு பண்ணியிருக்காங்க. சுத்தி பார்க்கறதுக்காக ரெடி ஆயிருக்காங்க. இவங்க ஊரை சுத்தி பார்க்கறதுக்காக போய் அங்க இருந்த சில பொருட்களை அவங்களோட வீட்டுக்கும் வாங்கி கொண்டு அங்கேயே வெளியிலேயே ஒரு கடையில இரவு சாப்பாட்டை முடிச்சு கொண்டு சரியா ஒரு 8, 8:30 போல இவங்க தங்குற அந்த அவங்களோட ரெசார்ட்டுக்கு வந்திருக்காங்க. இந்த டைம்ல இருந்து தான் அவங்களுக்கு ஒவ்வொன்றா அமானுஷ்ய சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அந்த வகையில நான் முதலே சொன்ன மாதிரி இவங்களோட அந்த அறை, அதாவது அந்த குடிசைக்கு பக்கத்துல ஒரு ரூம் ஒன்று இருந்தது தானே, அதாவது அந்த குடிசையில 2 ரூம் இருந்திருக்கு. அந்த ரூம்ல ஒரு ரூம் இவங்களோடது, இன்னொரு ரூம் வந்து பூட்டப்பட்டு இருந்திருக்கு. அந்த அறை பூட்டப்பட்டிருந்த அறை வந்து திறந்திருக்கு. இதை பார்த்து அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. பட் இருந்தாலுமே அது ஒருவேளை ரூம் பாய் அவங்க யாரும் அந்த சுத்தம் செய்யறதுக்காக வந்து போட்டு மறந்து விட்டுட்டு போயிருக்கலாமான்னு போட்டு அந்த அறைக்குள்ள அப்படி என்ன இருக்கு சுத்தி பார்ப்போம், எங்களை மாதிரி தான் இருக்கா, எங்கட அறை மாதிரி தான் இருக்கா, வித்தியாசங்கள் இருக்கான்னு உள்ள போய் பார்ப்போம்னு போட்டு இந்த 4 பேருமே உள்ள போயிருக்காங்க. உள்ள போகும்போதே அவங்களுக்கு யாரோ அந்த அறைக்குள்ள இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வு ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த விளக்குகளும் விட்டு விட்டு எரிஞ்சிருக்கு. அப்ப இவங்க பயந்துருக்காங்க, என்னது இது தேவையில்லாத வேலை, ஏன் வேற ஒரு ரூமுக்குள்ள போய் இருப்பான் வேணாமன்னு போட்டு, இது பிரச்சனை என்ன, இவே தான் அந்த காசுகளையும் கட்ட வேண்டி வருமான்னு போட்டு இவங்க அந்த அறையை விட்டு போட்டு அங்கிருந்து அந்த பக்கத்து அறையில இருந்து அவங்களோட அறைக்கே வந்திருக்காங்க. அந்த 2016 காலகட்டத்துல ஒரு ஃபேமஸான டிவி நிகழ்ச்சி ஒன்று நடந்து கொண்டிருந்திருக்கு. அதுவும் சனி ஞாயிறுகள்ல மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கு. அந்த டிவி சேனல், அதாவது அந்த நிகழ்ச்சியை பார்க்கறதுக்காக இவங்க அவங்களோட ரூம்ல இருந்த அந்த டிவியை ஆன் பண்ணியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியையும் பார்த்திருக்காங்க. நிகழ்ச்சியெல்லாம் பார்த்து முடிய சரியா ஒரு 11 மணி அளவுல அடுத்த நாள் காலையில வெளிக்கிடணும்ன்றதுக்காகவே இவங்க அந்த டிவியை நிப்பாட்டி போட்டு தூங்குவோம் என்று 4 பேரும் முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த டைம்ல இருந்து தான் அந்த டிவி விசித்திரமான வேலைகள் கணக்கா பார்க்க தொடங்கியிருக்கு. அது என்னன்னா, இவங்க ஒவ்வொன்றா டிவியை நிப்பாட்டுவோம், எல்லாரும் டிவியை நிப்பாட்டி போட்டு தூங்குவோம். அடுத்த நாள் காலையில சரியா 10, 11 மணி அளவுல இவங்க செக் அவுட் ஆகணும்ன்றதுக்காக எல்லாருமே நேரத்துக்கு தூங்கினா நேரத்துக்கு வலிக்கிட்டு போயிடலாம்ன்றதுக்காக எல்லாருமே தூங்க வலிக்கிட்டு இருக்காங்க. அந்த டைம்ல அப்ப இவங்க தூங்குறதுக்காக அந்த டிவியை நிப்பாட்டுறதுக்காக இந்த 4 நண்பர்கள்ல ஒரு ஆள்கிட்ட அந்த ரிமோட் இருந்திருக்கு. அவர் நிப்பாட்ட வலிக்கிட்டு இருக்கார். அந்த டைம்ல அந்த ரிமோட் வேலை செய்யல. அது ஒரு சாதாரணமான ஒரு விடயம். பேட்டரி வேலை செய்யலையா இல்லை பேட்டரி சார்ஜ் இறங்கி இருக்கலாமான்னு போட்டு இவர் அதை சாதாரணமாக எடுத்திருக்கார். 2-3 தரம் ரிமோட்டை தட்டி பார்த்து ஆஃப் பண்ணியிருக்கார். பட் ஆஃப் பண்ண படையலைன்றோன்னே நேரடியாக பக்கத்துல இருந்த அந்த டிவியில ஒரு சுவிட்ச் இருக்குன்னு தானே, அந்த பட்டனை தட்டி நிப்பாட்டுவோம் போட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த டைம்ல டிவியோட பட்டனும் அங்க வேலை செய்யலை.
ஆஃப் பட்டனை கொடுத்துருக்காங்க. அந்த டிவி அப்பயுமே ஆஃப் ஆகாம இருந்திருக்கு. இவ்வளோ பெரிய ரிசார்ட்ல டிவி வேலை செய்யாம இருக்கா, அவ்வளவு பழைய டிவியான்ற ஒரு குழப்பத்திலே இருந்திருக்காங்க. இருந்தாலும் ஏதோ ஒன்று செஞ்சு இந்த டிவியை நிப்பாட்டினா தானே தூங்கலாம்னு போட்டு இவங்க அந்த டிவியை நிப்பாட்டுறதுக்கு அவங்களோட அந்த டிவி பிளக் கொடுத்துருப்பாங்க தானே, அந்த பிளக்கை கலட்டி விடுவோம். எப்படி இருந்தாலும் டிவி பிளக்கை கலட்டினா வேலை செய்யாது, கரண்ட் இருந்தால் தானே வேலை செய்யும். அப்போ அந்த பிளக்கை கலட்டி விடுவோம் என்று போட்டு முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த பிளக்கையும் கலட்டியும் விட்டுருக்காங்க. ஆனா இப்பதான் அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியான ஒரு அமானுஷமான சம்பவமே நடந்திருக்கு. அந்த பிளக்கை கலட்டியும், அதாவது அந்த கரண்டுக்கான வயரை கலட்டியும், டிவிக்கான கரண்டுக்கான வயரை கலட்டியும் அந்த டிவி தொடர்ந்து வேலை செஞ்சு கொண்டே இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம சேனல்களை மாத்தி கொண்டும் சவுண்டை கூட்டி குறைச்சு கொண்டுமே இருந்திருக்கு. இந்த 4 நண்பர்களுக்குமே கவலையையும் அதே சமயத்துல பயத்தையுமே ஒரு சேர ஏற்படுத்தியிருக்கு. இதை என்ன செய்யறதுன்னு அவங்களுக்கு தெரியல, இது என்னன்னு புரியல. டிவியோட பிரச்சனையா இல்ல வேற எதுவும் பிரச்சனையா, அமானுஷ்ய சக்தியோட பிரச்சனையா, எதுவுமே அவங்களுக்கு புரியல. இருந்தாலும் இதை விட்டு வெளியில போய் யாருக்கும் உதவியை கூப்பிடுவோம், யாரையும் உதவிக்கு கூப்பிடுவோம்னு போட்டு அந்த ரூமை விட்டு வெளியில வந்திருக்காங்க. இந்த வெளியில வந்து ஒரு 11 மணி அளவுல தானே அதை சுத்தி ஃபுல்லாவே இருட்டா இருந்திருக்கு. தூரத்துல ஒரு இவங்களோட அறை மாதிரி இன்னொரு அறை ஒன்று இருந்திருக்கு, ஒரு குடிசை ஒன்று இருந்திருக்கு. அந்த குடிசையில மட்டும் ஒரு விளக்கொண்ட எரிஞ்சு ஒன்று இருந்திருக்கு. பட் அதுக்கு போறதுக்கே 5-10 நிமிஷத்துக்கிட்ட நடந்துதான் அங்க போகணும். சுத்தி இருட்டா இருக்கு. இந்த இருட்டுக்குள்ள எல்லாருமே போய் அவங்கள ஹெல்ப் பண்ண கூப்பிட்டு அவங்க வந்து ஹெல்ப் பண்ற அளவுக்கு இவங்களுக்கு அவ்வளவு தைரியம் இல்லாம போயிருக்கு. இவங்க இந்த இரவை கடந்துட்டா போதும் என்ற ஒரு நம்பிக்கையிலையும் ஒரு முடிவோடையும் இவங்க இந்த இரவை கடத்துறதுக்கான ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அதாவது இந்த ரூம்லயே ஒரு மூலையில இந்த 4 பேருக்குமான அந்த கட்டில சைட்ல போட்டு போட்டு அதுலயே படுத்திருப்போம், 4 பேருமே ஒண்டா படுத்திருந்தா ஒண்ணும் ஆகாதுன்னு போட்டு படுக்க முடிவு பண்ணியிருக்காங்க. ஏண்டா அடுத்த நாள் காலையிலேயே இவங்க செக் அவுட் ஆகணும், தூங்கணும், இங்க இருந்து இவங்களோட ஊருக்கு போறதுக்கு கன நேரம் எடுக்கும், தூங்கினா தான் போய் சேரலாம்ன்றதுக்காக இந்த முடிவு ஒன்று எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இவ கட்டில போட்டு போட்டு அந்த 4 பேரும் ஒன்றாவே படுத்திருக்காங்க. அந்த டைம்லயும் அந்த டிவி சவுண்டை கூட்டி குறைச்சி கொண்டு சேனல்களை மாத்தி கொண்டு இருந்தபடியா இவங்க அந்த டிவியின் வெளிச்சத்தையும் அந்த வெளிச்சம் கண்ணுக்கு குத்துறதையும் தடுக்கிறதுக்காக ஒரு துணியொண்ட அந்த டிவியை சுத்தி கட்டி அந்த வெளிச்சம் இவங்களுக்கு படாத வகையில வச்சிருந்திருக்காங்க. எல்லாம் கட்டி முடிச்சுட்டு இவங்க வந்து தூங்கிட்டாங்க. சரியா ஒரு 4, 4:30 போல காலையில ஒரு 2 பேர் எழும்பி பார்த்திருக்காங்க. அதாவது எங்களுக்கு இந்த கதையை சொன்னவர் இன்னொரு நண்பரும் எழும்பி பார்த்திருக்காங்க. அந்த டைம்ல இவங்க அந்த சுத்தி கட்டியிருந்த அந்த டிவியோட துணி, அதாவது சுத்தி கட்டியிருந்தாங்க தானே, அந்த துணியை கிழிச்சு இது இவங்க அந்த டிவில இருந்து தூரமா தூக்கி எறியப்பட்டிருந்திருக்கு.
இதை கடந்து போகணுமென்ற ஒரு முடிவுல இவங்க அதை அப்படியே விட்டு போட்டு இருந்து செக் அவுட் ஆகி இவங்களோட ஊருக்கே வந்துட்டாங்க. இப்ப வரைக்குமே என்னென்று அந்த சம்பவம் நடந்தது, ஏன் நடந்தது என்ற ஒரு ஆராய்ச்சியெல்லாம் இருக்காராம். இந்த வீடியோ பாக்குற யாரா இருந்தாலும் உங்களுக்கு இப்படி ஒரு அமானுஷ்ய சக்தி இப்படி ஒரு பொருள்ல வரலாமா வருமா என்றது உங்களுக்கு தெரிஞ்சா கொமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இதே மாதிரியான சம்பவங்கள் ஏதும் நடந்திருந்தா Yalpasanga Horror Hunt என்ற இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் டிஸ்கிரிப்ஷன்ல என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்கு, அதுக்கும் தெரியப்படுத்துங்க. அது சுவாரஸ்யமாக இருக்கும் பட்சத்துல உங்களோட வீடியோ நம்ம சேனல்ல வரும். நீங்க தொடர்ந்து சப்போர்ட் தந்து கொண்டே இருக்கீங்க, தொடர்ந்து சப்போர்ட் தாங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு உண்மையான ஹொரர் சம்பவங்களை என்னால முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு தர ட்ரை பண்ணிக்கொண்டே இருப்பேன். நீங்களும் அதிகமான கதைகளை தெரியப்படுத்தீங்கன்னு நம்புறேன். இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திப்பேன். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை கொடுத்துருங்க. அண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு போட்டு உங்களோட கமெண்டையும் எனக்கு தெரியப்படுத்துங்க. அடுத்தடுத்த கட்டங்களுக்கும் அடுத்தடுத்த முயற்சிகளில் ஈடுபடுறதுக்கும் இந்த லைக் இந்த கமெண்ட் எனக்கு உதவியா இருக்கும்னு நான் நம்புறேன். அடுத்தடுத்த வீடியோல இன்னும் பயங்கரமான கதைகளோட உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னொரு வீடியோல நான் பார்க்கிறேன். ஓகே, பாய்.